السلام علیکم ناظرین جمال الحمد اللہ علیہ محمد و آل سیدنا محمد كما

काला गाचा नहीं ले वीडियो YouTube पे ऑफलाइन

ஆ ஒரு நல்லா இருந்தா உன உட மாட்டானா அப்படி நல்லா இருந்தா எல்லாரும் காரே வந்துட்டு பேர்வாளே பைசா முடிக்க முடியாதுல்ல இதுதுர காரணத்தம்பா கிம்பியாது ஹண்டோலியா இது நல்லா கூட என்ன இதே ஊரு வந்துருவாங்கல்ல இதுதுர காரணத்தம்பனி மக்கள் ரெண்டு வாட்டி ரெண்டா ஆறாயிரம் ரூபாய் ஆச்சு சீசன் நம்மளும் மட்டநாளி